தொடர்ந்து rithanya அவங்களோட கேஸ்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம சேனல்ல பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நேற்று rithanya அவர்களோட தந்தை மறுபடியுமே ஐஜி ஆபீஸ்க்கு போய் ஒரு மிகப்பெரிய மனுவை கொடுக்கறாங்க. மனுவை கொடுத்தது மட்டும் இல்லாம பத்திரிகையாளர்களையும் சந்திச்சு இங்க என்ன நடக்குது, விசாரணையில ஏன் இப்படிப்பட்ட கோல்மால் எல்லாம் நடக்குது, rithanya கேஸ்ல ஏன் தோய்வு அப்படின்ற மாதிரி பல ஷாக்கிங்கான விஷயமும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்றத டீடைல்டு ரிப்போர்ட்டா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி rithanya கார்ல தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, விஷம் அருந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இந்த ஒரு செய்தி ஒரு மிகப்பெரிய இடியாதான் இருந்தது பெற்றோர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த செய்தி ஊடகங்கள் வழியா பொதுமக்களுக்கு தெரிய வரும்போதும் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. முன்னூறு பவுன் நகை போட்டு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு சொகுசு கார் வாங்கி கொடுத்து தன்னோட ஆசை மகளை திருமணம் பண்ணி கொடுத்திருக்காங்க அண்ணாதுரை. அண்ணாதுரை இருபத்தி ஏழு வருடங்களா தன்னோட பொண்ண மயில் மாதிரி பொத்தி பொத்தி வளர்த்திருக்காங்க அப்படின்றது இந்த இறப்புக்கு அப்புறமா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் இருக்கு. அப்படி ஆசையா வளர்த்த பொண்ண இவங்களே போய் ஒரு பாலங்கிணறுல தள்ளி விட்டாங்க. அதுதான் இந்த அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்னு சொல்லலாம். இந்த திருமணம் ஆன சில தினங்கள்லயே ரிதன்யாவுக்கு பிரச்சனைகள் வந்திருக்கு. இந்த பிரச்சனை எல்லாமே இந்த டௌரி வரதட்சணை சம்பந்தமா மட்டும்தான் இருக்கு. முன்னூறு பவுன் அப்படின்ற இடத்துல நூறு பவுன் மட்டுமே எடுத்துட்டு போயிருந்திருக்காங்க rithanya. சொகுசு காரு மட்டுமே எடுத்துட்டு போயிருக்காங்க. இப்படி இருக்கிற நிலையில rithanya அவங்களோட மாமியார் சித்ராதேவி, மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, கணவர் kavin இவங்க எல்லாருமே இந்த வரதட்சணையை பத்தின கேள்வியே அதிகமா கேள்வி கேட்டிருக்காங்க. என்னோட சொந்த பந்தத்துல எல்லாம் கோடி ரூபாய் வரைக்கும் நகை போட்டிருக்காங்க, தரேன்னு சொன்னாங்க, அதெல்லாம் விட்டுட்டு உங்க வீட்டுல வந்து நாங்க சம்பந்தம் பண்ணோம், உங்க அப்பா அதெல்லாம் போடுறேன்னு சொன்னாரு, ஆனா இவ்ளோ நகை மட்டும்தான் இருக்கு, எங்க இன்னும் இருநூறு பவுன் நகையை காணும், நான் கல்யாணம் பண்ணி வரும்போது இவ்ளோ நகை போட்டு வந்திருந்தேன், உங்க வீட்டுல என்ன இவ்ளோ கம்மியா போட்டிருக்காங்க, என்ன மத்ததெல்லாம் காணும் அப்படின்னு தொடர்ந்து இந்த வரதட்சணை பத்தியே மாமியார் ஒரு பக்கம் கொடைச்சல் கொடுத்துட்டு இருக்க, இன்னொரு பக்கமோ மாமனாரும் கணவரும் பேசக்கூடாத விஷயங்களையும் செய்யக்கூடாத செயல்களையும் செஞ்சுட்டு இருக்காங்க. கணவர் கண்ட கண்ட ஆபாச திரைப்படங்கள்ல பார்த்துட்டு அந்த குறும்படங்கள்லையும் ஆபாச படங்கள்லயும் வர மாதிரியே தன்னோட மனைவி கிட்டே இருக்கணும்னு அவரோட இச்சைகளை வந்து இவர் பூர்த்தி பண்ண பார்த்திருக்காரு. இந்த இச்சைகளுக்கு எதுக்குமே rithanya அவர்களோட உடல் ஒத்துழைக்கல அப்படின்னு சொல்லலாம். அவங்க உடல் ரீதியாவும் மன ரீதியாவும் ரொம்பவும் வேதனைப்பட்டிருக்காங்க. தன்னோட அப்பா அம்மா கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அப்பா அம்மா கிட்ட சொல்ல முடியலன்னா என்ன, மாமியார் கிட்ட போய் சொல்லுவோம் அப்படின்னு அவங்களுக்கு நடந்த கொடுமைகள், அதாவது தன்னோட கணவர் தன்னோட இச்சைக்கு வந்து எப்படியெல்லாம் இவங்களை பயன்படுத்திருக்காரு, கை கால்களை வந்து கட்டி வச்சு ரொம்ப கேவலமா நடத்திருக்காரு அப்படின்றத மாமியார் கிட்ட சொல்லிட்டு உடல்ல இருக்கக்கூடிய காயங்களையும் காமிச்சிருக்காங்க. ஆனா மாமியாரோ எதுவுமே சொல்லாம அமைதியா போக ஒரு சில தினங்கள்ல மாமனார் வந்து மூன்றரை மணி நேரம் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காரு மருமகளுக்கு. என்னோட மகனுக்கு இதெல்லாம் தான் ஆசை, அந்த ஆசைகள் வந்து மனைவி உன்கிட்ட தானே காட்ட முடியும், நீ தானே அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி கட்டல்ல நடக்கக்கூடிய விஷயத்த மாமனார் பேசும்போது இவங்களுக்கு ரொம்பவும் ஷாக்கிங்கா இருந்திருக்கு. இவங்க அந்த இடத்துல எதுவும் பேச முடியாம ரொம்பவும் கூனி குறுகி போய் நின்றுருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த பிரச்சனைகளை வந்து என்னால ஏத்துக்க முடியாது அப்படின்னு அவங்களோட அம்மா வீட்டுக்கு கிளம்பி வந்திருக்காங்க rithanya. Rithanya வந்த சில தினங்கள்லயே அவங்களோட மாமியாரும் கணவரும் வந்திருக்காங்க. பொதுவா திருமணமான பெண்கள் வந்து கோச்சுக்கிட்டு அப்பா அம்மா வீட்டுக்கு வர்றது ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் தான். ஆனா அங்க ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்கும். அதே போல பெற்றவர்களும் வந்து அனுசரிச்சு போமா, பொறுத்து போமா அப்படின்னு சொல்ற விஷயங்களுமே ஒரு சாதாரணமா எல்லா குடும்பத்திலயும் நடக்கிறது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனா அது எப்ப எல்லை மீறி போகுதோ அப்போவே அந்த பெற்றோர்கள் வந்து அம்மா உனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கா, இப்படிப்பட்ட கொடுமை இருக்கா, சரி நாங்க கேக்குறோம் அப்படின்னு அந்த இடத்துல நின்றுக்கணும். ஆனா நிக்கல. இப்போ rithanya இறந்த செய்தி தெரிஞ்ச உடனே மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ராதேவி, கணவர் kavin இவங்க எல்லாரும் பார்க்க வராங்க. பார்த்துட்டு வெளில போறத பார்க்க ஏதோ சொந்த பந்தத்துல யாரோ தெரியாத ஒருத்தவங்க இறந்து பார்த்துட்டா வந்துட்டு போவாங்க பாருங்க, அந்த மாதிரி போறாங்க நிதானமா. கொஞ்சம் கூட ஒரு சலனமோ இல்ல ஒரு வருத்தமோ எதுவுமே இல்ல. இது பிளான்டு மர்டரான்னு தெரியல அப்படின்னு எல்லாருமே சந்தேகப்படுற அளவுக்கு தான் இவங்க நடந்துகிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இரண்டே நாட்கள்ல தீயா பரவி அன்னைக்கே வந்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து அரெஸ்ட் பண்றாங்க. மறுநாள் வந்து மாமியாரையும் அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ண பிறகு இந்த செய்திகள் வந்து எல்லா இடங்கள்லயுமே பரவப்படுது. அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல வந்துட்டு ரிதன்யாவோட அப்பா அண்ணாதுரை அவங்களோட செல்போனை வாங்குறாங்க. சில ஆடியோக்கள் வந்து பொண்ணு ரொம்ப இன்டிமேட்டடா நிறைய விஷயங்களை சொன்னதுனால அது வெளிவரக்கூடாதுன்னு தான் இவங்களும் நினைச்சிருக்காங்க. ஆனா அதுவும் வந்து நம்பிக்கை இல்லாத மாதிரி எல்லா ஊடகங்கள்லயுமே வந்து பரவிடுச்சு. இப்படி உலகம் முழுக்க rithanya அவங்க வரதட்சணை கொடுமைனாலும் மேரிட்டல் ரேப் அப்படின்னு திருமணத்துக்கு அப்புறமா நடக்கிற இந்த பாலியல் தொல்லைனாலையும் இவங்க தற்கொலை செய்துகிட்ட ஒரு விஷயம் எல்லா ஊடகங்கள்லயுமே இது வெளிவந்து எல்லாருமே இதை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. பொதுமக்கள் வந்து நிறைய பேர் வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க. சமூக வலைத்தளங்கள்ல ஜஸ்டிஸ் ஃபார் rithanya அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. பல பிரபலங்களும் ரிதன்யாக்காக குரல் கொடுத்தாங்க. இப்படி இருக்கிற நிலையில கடந்த சில தினங்களாவே rithanya அவர்களோட கேஸ்ல ஒரு தோய்வு வருது. அப்படியே மந்தமாவே இருக்கு. ஆரம்பத்துல சூடா இருந்த கேஸ் இப்ப மந்தமான உடனே ரிதன்யாவோட அப்பாவுக்கு ரத்தம் கொதிக்குது. மறுபடியும் என்ன பண்றாங்க, நேற்று ஐஜி ஆபீஸ்ல போய் ஒரு மனு தாக்கல் பண்றாங்க. என்ன அப்படின்னா, rithanya case இன்றைய வரைக்குமே தற்கொலை வழக்கா மட்டுமே தான் பதிவு செய்யப்பட்டிருக்கே தவிர்த்து பெண் வன்கொடுமை மற்றும் பாலியல் வன்கொடுமை அப்படின்ற இந்த இரண்டு சட்டங்களும் அவங்க ஏத்துக்கவே இல்லை, அதுல பதிவிடவும் இல்லை. இதுவே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம், எல்லாருக்குமே வந்து அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. அது எப்படி இப்படி வந்து ஆடியோ மூலமா தனக்கு நடந்த கொடுமைகள் எல்லாமே ஒரு பெண் சொல்லியும் வெறும் தற்கொலை கேஸா மட்டும் எப்படி எடுத்துக்க முடியும், இது பெண் வன்கொடுமையும் பாலியல் வன்கொடுமை கேஸும் எடுத்துக்கணும் தானே அப்படின்ற மாதிரி ஐஜி ஆபீஸ்ல போய் ஒரு மனு கொடுத்திருக்காங்க. இப்போ ஐஜி ஆபீஸ்ல இருந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ரிதன்யாவோட பிரேத பரிசோதனை report, lab report, audio report இதெல்லாம் வந்த பிறகுதாங்க எங்களால வந்து ஒரு முடிவு எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஐஜி ஆபீஸ்ல இருந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்படி உலகம் முழுக்க பரவி இதுதான் காரணம் தெரிஞ்ச பிறகு இவங்க எதுக்காக இந்த ரிப்போர்ட்காக வெயிட் பண்றாங்கன்னு எனக்கு தெரியல, இது அப்பட்டமா தெரியலையா அப்படின்ற மாதிரி தான் ரிதன்யாவோட அப்பா அண்ணாதுரை ரொம்பவும் வேதனைப்படுறாரு. அது மட்டும் இல்லாம ரிதன்யாவோட மாமியார், அதாவது கவினோட அம்மா சித்ரா தேவி ஸ்பெஷல் ஜாமீன்ல எப்படி வெளியே வர முடியும்? அப்போ இந்த ஐஜி டிபார்ட்மெண்ட்ல விசாரணை துறையில யார் இவங்களுக்கு உதவி பண்றாங்க? பணபலமும் அரசியல் பலமும் இருந்தா யார் வேணாலும் தப்பிக்கலாமா? இப்படி என் பொண்ணுக்கு இவ்வளவு கொடுமைகள் நடந்திருக்கு அப்படின்னு என் பொண்ணு வெளியில சொன்ன பிறகும் இந்த மாதிரி விஷயம் பண்றாங்க, அதனால இந்த கேஸ் சிபிஐக்கு மாறணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த மனுல அவங்க வந்து வலியுறுத்தி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரிதன்யாவோட அப்பா ரொம்ப வேண்டுகோளான ஒரு விஷயங்கள் சொல்றது என்னன்னா, நான் ஒன்னும் பேச்சாளர் கிடையாதுங்க, ஒரு சாதாரண ஆளு, என்னோட துக்கத்தை எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் சொல்றேன், வேதனையில இருக்கும்போது ஏதோ வார்த்தைகள் தவறா பேசிட்டேன், அதுக்காக அதையும் வந்து சோசியல் மீடியால தான் நீங்க பேசுறீங்க. இறந்து போன என் பொண்ணை பத்தி ரொம்ப சமூக வலைத்தளங்கள்ல கொச்சப்படுத்தி ஒரு சிலர் பேசிட்டு இருக்கீங்க. உங்களோட அக்காவுக்கோ தங்கைக்கோ இப்படி நடந்தா நீங்க பேசுவீங்களா? ஒரு தகப்பனா எனக்கு இதை பார்க்கும்போது என் ரத்தம் கொதிக்குது, என் பொண்ணே இல்ல, என் பொண்ணோட சாவாத ஒரு கண்ணியமா கௌரவமா இருக்கட்டும் தான் நான் நினைக்கிறேன், ஆனா அதை கூட எல்லாரும் இப்படி இழிவுபடுத்துறீங்க, இதுக்கு மேல என்ன முடியாது, தயவு செய்து உங்க எல்லாரையும் கெஞ்சி கேட்கிறேன், இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு கண்ணீர் மழுக இந்த காவல் நிலையத்துல இருந்து ஒரு பேட்டியும் கொடுத்திருக்காரு. நேற்று வரைக்கும் rithanya கேஸ்ல நடந்த விஷயங்கள் இதுதான். rithanya அவர்களோட இந்த கேஸ் பத்தியும் இந்த கேஸ் இதுக்கப்புறம் எப்படி ஆக போகுது, காவல்துறையினர் உண்மையாவே இந்த நடவடிக்கைகள்லாம் எடுப்பாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்களோட கருத்து இதை பத்தி என்ன அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.